Time to play the game. I am the game.
Test Drive Unlimited Solar Crown இந்த பெயரை கேட்டவுடன் மனசுக்கு ஒரு நொஸ்டால்ஜியா கிளம்புது. ஒரு RacingGame மாதிரி இருந்தாலும் அது உண்மையில் ஒரு வாழ்க்கை சிமுலேட்டர் தான். Test Drive Unlimited one, two அது எல்லாம் வெறும் கார் ஓட்டும் கேம் கிடையாது. அது ஒரு வாழும் உலகம். ஒரு தீவுல, ஒரு கனவுல நம்ம உயிரோட இருக்கிற மாதிரி. அந்த ஸ்டைல், அந்த சில் வைப், அந்த ரியல் எஸ்டேட்டுக்கு காரோட மீனிங் கொடுத்த மோமெண்ட், அந்த மேஜிக். அதுக்கு பிறகு வந்த Test Drive Unlimited Solar Crown first time அனௌன்ஸ்மெண்ட்யே அதிர்ச்சி. Hong Kong Island full map, live simulation, prestige war இவையெல்லாம் கேட்டவுடன் தான் ஒரே கூஸ் பம்ப்ஸ். ஆனா இந்த மாதம் வரப்போற சீசன் ஃபோர் அப்டேட்டோட பின்னணியில் உண்மையான கதை இன்னொரு மாதிரி இருக்கு. டெக்லேண்ட் அல்லது ராக்ஸ்டார் மாதிரி கிரவுண்டட் ஸ்டூடியோஸ் இல்ல. கேடி ரேசிங் சின்னதா இருந்தாலும் முக்கியமான ஒன்று முயற்சி பண்ணிருக்கோம். ஆனாலும் எஃபர்ட் மட்டும் போதாது. சோல் வேண்டாம், ஹார்ட் பீட் இல்லாம இருந்தா அது ஒரு கோல்டு ப்ராடக்ட் தான். கேசினோ ஃபீச்சர் திரும்ப வருது. டிடியூ டூல இருந்து நொஸ்டால்ஜியா கிளம்ப வைக்கிறாங்க. அந்த ஆட்டோமேஷன்களும் ஆம்பியன்ஸும் இன்வைட் பண்ணுற ஃபீலிங்கும் எல்லாம் திரும்ப வரும் போல இருக்கு. ஆனா இதில் சின்ன ஏமாற்றம் ஒன்று, அது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் மாதிரி. உண்மையா சொன்னா இது ஒரு பெயிட் தான். ஒவ்வொரு சீசனுக்கும் உள்ளே ஒரு வடிவமும் வெளியே ஒரு விற்பனையும் இருக்கு. சீசன் ஃபைவ்ல வந்திருக்கிற டாக்ஸி மிஷன்ஸ் பார்த்தா புது மாதிரி இருக்கு. டெலிவரி கேம் பிளேக்கு சினிமேட்டிக் டெப்த் வரும்னு சொல்றாங்க. கிளையண்ட்ட லொகேஷனுக்கு கொண்டு போகணும். ஆனா அது மட்டுமில்ல, ரேடியோ ஒலிக்க, விண்டோ திற, ட்ரெஸ் அப் லைக் ப்ரோ டிரைவர், இந்த மாதிரி கண்டிஷன்ஸ். இது ரோல் பிளே கூட. அது பரவாயில்ல, நல்ல விஷயம். ஆனா இதே நேரத்தில் என்ன நடக்குது? விஷுவல் சினிமேட்டிக்கா அப்டேட் ஆகுது. Reflections, water shaders, reworked day night cycle. ஒட்டுமொத்த ஹாங்காங் ஐலண்டுமே சினிமா மாதிரி ஒரு ட்ரீம் சிட்டி மாதிரி ஆக்கப்படுது. ஆனால் அதோடு தான் எக்கானமி ஸ்லோ ப்ரொக்ரஷனை பத்தி கம்யூனிட்டி சொல்லும் கருத்துக்களை சைலன்ஸ் பண்றதுக்கான பெருசான புனைவு இது. எக்ஸ்பி இன்க்ரீஸ், ரிவார்ட்ஸ் அட்ஜஸ்ட், இந்த மாதிரியான காம்பன்சேஷன் பேலன்சிங் வந்தாலும் ரியல் ஃபிக்ஸ் என்னன்னு தெரியல. சீசன் சிக்ஸ்ல Pagani வந்திருக்கு. That's awesome. ஹொய்ரா பத்தி டீசர் போடுறாங்க, ஹைப் நிலவும். ஆனா கேம் பிளேல வோட் பண்ணணும். டிடெக்டிவ், அட்ரெனலின், ஃபோட்டோகிராஃபி, பேக்கேஜ், இது கம்யூனிட்டி இன்வால்வ்மெண்ட் மாதிரி தெரியலாம். ஆனா இது ஒரு கிளவர்லி டிஸ்கைஸ்டு டிலே. நீங்க பிளேயருக்கே சாய்ஸ் கொடுக்கறதுன்னு நினைக்கிறீங்க, ஆனா அது ஒரு content stretching strategy. Detective missions, tail someone, avoid detection. That's like driver games. Photography, லேண்ட்மார்க்குக்கு போய் போட்டோ எடுக்க. Package, race with pressure, adrenaline, crazy jump and speed, இது எல்லாமே ஃபெமிலியர். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு ட்ரூத் இருக்கு. இந்த மிஷன்ஸ்ல எல்லாமே யூஐயோட வந்த சேஞ்சஸ் இல்லாம மீனிங்ல டெப்த் கிடையாது. அந்த விசரல் த்ரில் அது போயிருச்சு.
சீசன் செவன்ல சொல்றாங்க official racing centers, interior spaces, ranked, unranked, advanced race filters, race H Q மாதிரி ஒரு கான்செப்ட். இதில் தான் கேடி ரேசிங் முடிவாக ஒரு ரியல் டிடியூ கிளப் ஹவுஸ் அனுபவம் கொடுக்க போறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இவையெல்லாம் server load, sync issues, bugs, lag என சொல்ல முடியாத கேம் பிளே ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ்க்கு ஒரு லேபிள் மாதிரி. ஏஷியன் கார் பிராண்ட்ஸ் வரும்னு சொல்றாங்க. அது ஒரு ஹோப் மாதிரி இருக்கு. ஆனால் அதையும் காப்பாற்ற முடியாத ஒரே விஷயம் optimization. Season eight, this is the moment most waited for. Houses. T D U tour இருந்தது. ரியல் எஸ்டேட் பர்ச்சேஸ் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணலாம், கராஜ்ல கார்ஸ் டிஸ்ப்ளே பண்ணலாம், சோஃபா, டேபிள், வால் ஆர்ட் எல்லாம் டெக்கரேட் பண்ணலாம். இது ஒரு லைஃப் ஸ்டைல் ஷோகேஸ். ஆனால் அந்த வீடு வீடு இல்ல, அது ஒரு சர்வர் டிபெண்டன்சி. சர்வர் இல்லனா நீங்க லாகின் கூட பண்ண முடியாது. சர்வர் ஆஃப்லைன் ஆயிடுச்சுன்னா நீங்க வாங்கிய காரை கூட பார்க்க முடியாது. இது ஒரு இல்யூஷன். ட்ரீம் ஹவுஸ் கிடையாது, இது டிஜிட்டல் ரெண்டல். OfflineMode ஒரு நாள் வரும். ஆனால் அந்த நாள் when the game is dying. Official ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாங்க, "Offline mode will come when the game's life ends." அதுக்குள் சர்வர்ஸ் க்ளோஸ் ஆனா எவ்ரிதிங் கான். இவ்வளவு கஸ்டமைசேஷன், எல்லா hours spent wasted. Imagine cars, garage, clothes, rank, friends, moments, all gone. Cross region multiplayer ப்ரையாரிட்டின்னு சொல்றாங்க. Good, but what's the point of region unlock if still only eight people can spawn with you? Open world multiplayer sandbox மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா அது hollow. Street silent, cars A I, players சற்று எங்கேயாவது நிற்கும் அளவுக்கு. You feel alone, not because world empty, but because it's fragmented. Solar Crown T D U ஃப்ரான்ச்சைஸை modern எராக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிற கேம். ஆனா இது ஒரு செல்லபிள் ப்ராடக்டாக மாறிடுச்சு. D L C, solar passes, cosmetic drop, seasonal events எல்லாமே ஒரு சர்வீஸ் பேஸ்ட் ஸ்ட்ரக்சர். அது okay, but what happened to soul? What happened to memories? Ibiza expansion இப்போவே no. Motorcycles maybe next year. Sell cars still waiting. Puma Michelin brand collaboration sounds nice, but what gameplay impact? ஏன் தெரியுமா? Because this game sells dreams. Dreams you can't hold, dreams you can't even remember once the servers are gone. K T Racing ஒரு விஷயத்த மறந்துவிட்டது. நம்மளோட ஃபேவரட் காரை ஒரு சீனிக் ரோட்ல ஸ்லோவா டிரைவ் பண்ணும்போது அந்த பிரீஸ், அந்த மியூசிக், அந்த வியூ, அதுல தான் டெஸ்ட் டிரைவ் அன்லிமிட்டெட்னு பேருக்கு அர்த்தம் இருக்கு. இப்போ அது எல்லாம் மானிட்டைஸ்ட் யூஐக்கு பின்னால மறைந்துருச்சு. டைனமிக் வெதர்க்கு பின்னால இருக்கும் டெட் ஏர் மாதிரி. டென் இயர் நொஸ்டால்ஜியாவை ரிவைவலா சொல்லி ஒரு நியூ ஜென் கேமிஃபிகேஷன் எடுக்கறாங்க. சோலார் கிரவுன் ஒரு பியூட்டிஃபுல் லை. அது ப்ராமிஸ் பண்ணும் எல்லாம் எக்ஸைட்டிங்கா இருக்கும். ஆனால் கடைசில இது ஒரு கேசினோ தான். நீங்க வின் பண்ணலாம், லூஸ் பண்ணலாம். ஆனா ஹவுஸ் எப்போதும் வின் பண்ணும். நீங்க எதையும் ஓன் பண்ணல, just rent experiences, temporary thrills. அதனால தான் சொல்றேன், இது Test Drive Unlimited இல்ல, இது test drive unavailable. Unlimited cars, unlimited houses, unlimited illusions, unlimited micro transactions. ஆனா என்ன கிடைக்குது தெரியுமா? அன்லிமிட்டெட் எம்டினஸ்.